லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலியத் தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை: ரூத்தை போவாசு தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ளல். இஸ்ரேலரிடையே பண்டை காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. நில விற்பனை அல்லது கொடுக்கல் வாங்கல் நடைபெறும்போது எடுக்கும் முடிவை உறுதிப்படுத்துவதற்காக ஒருவர் தம் காலணியை கழற்றி மற்றவரிடம் கொடுத்து விடுவர். எடுக்கப்பட்ட முடிவை உறுதிப்படுத்தும் முறை இதுவே. அவ்வாறே அந்த முறை உறவினர் போவாசிடம் நீரே வாங்கிக் கொள்ளும் என்று சொன்னபோது அவர் தம் காலணியை கழற்றி அவரிடம் கொடுத்தார். அதன்பின் போவாசு அங்கிருந்த பெரியோரையும் மற்றெல்லாரையும் நோக்கி, நான் எலிமெலேக்கு, கிளியோன், மக்லோன் ஆகியோருக்கு உரிமையான அனைத்தையும் நகோமியிடமிருந்து வாங்கிவிட்டேன். இதற்கு இன்று நீங்களே சாட்சி. மேலும் மக்லோனின் மனைவியாயிருந்த மோவாபிய பெண் ரூத்தை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். இறந்தவரின் உரிமை சொத்து அவர் பெயரிலேயே தொடர்ந்து இருக்கவும் அப்பெயர் அவருடைய உறவின் முறையிலும் ஊரிலும் நீடித்திருக்கவும் இதைச் செய்கிறேன். இதற்கும் நீங்கள் இன்று சாட்சி என்றார். இவ்வாறு போவாசு தாம் சொன்னபடியே ரூத்தை தம் வீட்டுக்கு அழைத்துச் சென்று அவரை மணந்து கொண்டார். அவர்கள் கூடி வாழ்ந்தபோது அவர் கருத்தரிக்க ஆண்டவர் அருள் கூர்ந்தார். ரூத்து ஒரு ஆண்மகவை பெற்றெடுத்தார். நகோமி குழந்தையை கையில் எடுத்து மார்போடு அணைத்துக் கொண்டார். அவரே அதை பேணி வளர்க்கும் தாயானார். சுற்றுப்புற பெண்கள் நகோமிக்கு ஒரு மகன் பிறந்துள்ளான் என்று சொல்லி அவனுக்கு ஓபேது என்று பெயரிட்டார்கள். அவனே தாவீதின் தந்தையான ஈசாயின் தந்தை. விவிலிய தேடல், திருப்பாடல் 68, பகுதி 2. கடவுள் திக்கற்ற பிள்ளைகளின் தந்தை.
ஆண்டவரே என் புகலிடம், ஆண்டவரே என் அடைக்கலம், உன்னதமானவரே, நீரே என் பாதுகாப்பு.
ஆண்டவரே.
அன்பர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் நேர்மையாளராய் நிலைத்திடுவோம் என்ற தலைப்பில் 68வது திருப்பாடலில் 1 முதல் 4 வரை உள்ள இறைவார்த்தைகள் குறித்து தியானித்தோம். இவ்வாரம் அதனைத் தொடர்ந்து வரும் 5 முதல் 6 வரை உள்ள இறைவார்த்தைகள் குறித்து தியானிப்போம். இப்போது உள்ளத்தில் அமைதி கொண்டவர்களாக அவ்வார்த்தைகளை பொருளுணர்ந்து வாசிப்போம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள். தனித்திருப்போர்க்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார். சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்றார். ஆனால் அவருக்கு எதிராக கிளம்புவோர் வறண்ட நிலத்தில் வாழ்வர். அன்பர்களே, இன்று நாம் தியானிக்கும் இறைவார்த்தைகளில் நாம் வாழும் இன்றைய சமூகத்தில் திக்கற்றோர், கைம்பெண்கள், தனித்திருப்போர், சிறைப்பட்டோர் ஆகியோர் மிகவும் கவலைக்குரியவர்களாக இருக்கின்றனர். இவர்களுக்கு உதவி செய்வதற்கு எத்தனையோ நல்லுள்ளங்கள் முன்வந்த போதிலும் இவர்களை குற்றம் சுமத்தி மேலும் மேலும் அவர்களின் வாழ்க்கையை கறைப்படுத்துபவர்கள்தாம் அதிகம் என்பதும் கண்கூடு. இந்த நால்வரின் துயரங்களையும் நேரில் கண்ணுற்றதால்தான் தாவீது இப்படி கூறி ஜெபிக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். முதலில் திக்கற்ற பிள்ளைகளுக்கு கடவுள் தந்தை என்கின்றார் தாவீது. இன்றைய நம் உலகில் இயற்கையான வறுமையை விட போர்களும் மோதல்களும் வன்முறைகளும் கலவரங்களும் ஏற்படுத்தும் செயற்கையான வறுமைதான் லட்சக்கணக்கான குழந்தைகளை திக்கற்ற பிள்ளைகளாக்கி வருகின்றது என்பது திண்ணம். இப்படிப்பட்ட தருணங்களில் இவர்களுக்கு உதவ எத்தனையோ தனது அடியார்களை கடவுள் தூண்டி எழுப்புகிறார். அவர்களில் முதன்மையானவர் நமது அன்னை தெரேசா. திக்கற்ற குழந்தைகளுக்கெல்லாம் தாயாக மட்டுமன்றி தெய்வத்தின் மறு உருவமாகவும் விளங்கினார் அவர். இன்று உலகமெங்கும் அவரது பெயரில் இயங்கி வரும் சபை ஆதரவற்ற குழந்தைகளுக்காக எண்ணற்ற காப்பகங்களை ஏற்படுத்தி அன்பு பணிகளாற்றி வருகின்றது. இதில் பிறந்தவுடனேயே குப்பைத் தொட்டிகளில் வீசி எறியப்படும் குழந்தைகள்தாம் மிகவும் அதிகம். இது மட்டுமன்றி வறுமையின் காரணமாக வாடும் குழந்தைகளின் பெற்றோருக்கும் அன்னை தெரசாவின் காப்பகங்கள் பல்வேறு வழிகளில் உதவி வருகின்றன.
அடுத்து கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் கடவுள் என்கின்றார் தாவீது. கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான தனது ஜெபக்கருத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பல்வேறு வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு துயருறும் பெண்களுக்காக சிறப்பான விதத்தில் இறைவேண்டல் செய்யவும், குறிப்பாக மன அளவிலும் உடல் ரீதியாகவும் வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்படும் அனைத்து பெண்களையும் நினைவுகூர்ந்து இறைவேண்டல் செய்யவும் உலகமாந்தர் அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். இன்றைய உலகில் எத்தனையோ பெண்கள் பல்வேறு வழிகளில் எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்து வருவது அதிர்ச்சி தருவதாக உள்ளது என்றும், பெண்கள் அடையும் இத்தகைய துன்பங்கள் மனிதகுலத்தின் கோழைத்தனமான நடவடிக்கைகளையும் மாண்பற்ற செயல்களையும் வெளிப்படுத்துவதாக உள்ளன எனவும் அதில் அவர் தெரிவித்திருந்தார். அத்துடன் தங்கள் மௌனத்தை கலைத்து தங்கள் துயர்களுக்கு விடிவு வேண்டி அழைப்பு விடுக்கும் இவர்களின் குரல்களை நாம் ஒருபோதும் புறக்கணிக்க முடியாது என்றும், இத்தகைய வன்முறை செயல்கள் குறித்து நம் பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு நாம் சென்றுவிட முடியாது என்றும் அவர் எடுத்துக்காட்டியிருந்தார். இறுதியாக சமுதாயத்தில் பல்வேறு வன்முறைகளால் துயர்களை அனுபவிக்கும் பெண்களின் உதவிக்கான குரல் அனைவராலும் செவிமடுக்கப்பட்டு அவர்களுக்கு பாதுகாப்பளிக்கப்பட வேண்டுமென இம்மாதத்தில் சிறப்பான விதத்தில் நாம் இறைவேண்டல் செய்வோம் எனவும் கூறி தன் செய்தியை நிறைவு செய்திருந்தார் திருத்தந்தை. அன்பர்களே, தமிழ்நாட்டிலுள்ள கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், முதிர்கன்னிகள் உள்ளிட்டோர் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளை களைந்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வசதிகளான கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, சிறப்பு சுய உதவிக்குழுக்களை அமைத்தல், தொழிற்பயிற்சிகள் வழங்குதல் போன்ற தேவையான திட்டங்களை வகுத்து சமூகத்தில் அவர்கள் பாதுகாப்புடனும் மனித மாண்புடனும் வாழ்வதற்காக கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியம் ஒன்றை கடந்த 2/9/2022 அன்று உருவாக்க தமிழக அரசால் ஆணையிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இவ்வாரியம் ஏற்படுத்தப்பட்டு மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களை தலைவராக கொண்டு 10 அலுவல்சார் மற்றும் 14 அலுவல்சாரா உறுப்பினர்களுடன் செயல்பட்டு வருகிறது என தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தமிழகத்தில் உள்ள இயேசு சபையினர் தஞ்சை மறைமாவட்டம் நாகப்பட்டினத்தில் கலங்கரை என்ற அமைப்பை தொடங்கி சுனாமிக்கு பிறகு கைம்பெண்களான எண்ணற்ற மகளிருக்கு உதவி வருகின்றனர் என்பதும் நமது கருத்தில் கொள்ளத்தக்கது. இவ்வாறே இன்று உலகின் பல்வேறு பகுதிகளிலும் கைம்பெண்கள் பல்வேறு வழிகளில் பல நல்லுள்ளம் கொண்டோரால் கைதூக்கிவிடப்படுகின்றனர்.
என்னையே சார்ந்திருந்தால் உன்னை விடுவீர் என்னையே சார்ந்திருந்தால் உன்னை விடுவிப்பேன். துன்ப வேளையிலே நான் உன்னை தப்புவிப்பேன். ஆண்டவரே என் புகலிடம்.
மூன்றாவதாக, தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார் என்கின்றார் தாவீது. இங்கே தனித்திருப்போர் என்பது ஆன்மீக, அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் ஏற்றத்தாழ்வுகளால் தனிமைப்படுத்தப்பட்டோர் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். பல வேளைகளில் எதிரிகளின் வேண்டத்தகாத செயல்பாடுகளாலும் நாம் தனித்திருக்கும் நிலைக்கு தள்ளப்படலாம். ஆக தனிமை என்பது ஒரு மனிதரை கொல்லும் பெரும் நோய் என்றும் கூட நாம் சொல்லலாம். மன்னர் சவுல் மற்றும் தனது மகன் அப்சலோமால் தனிமையின் பெரும் கொடுமைகளை அனுபவித்தவர் தாவீது அரசர். அதனால்தான் அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார். தனிமையில் இருவகை உண்டு. இப்போது நாம் மேலே கண்டது முதல் வகையான தனிமை. இரண்டாவது வகையான தனிமை என்பது ஆன்மீக தனிமையாகும். இது ஆபத்தானது அல்ல, மாறாக ஆறுதலும் அகமகிழ்வும் அளிக்கக்கூடியது. ஆக இந்த இரண்டு வகையான தனிமைகளுக்கும் தள்ளப்படுபவர்களுக்கு ஆண்டவர்தாமே அடைக்கலமும் ஆறுதலும் உறைவிடமுமாக இருக்கின்றார் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாகவே அவர் இவ்வாறு கூறுகின்றார். இறுதியாக சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்றார் என்கின்றார் தாவீது. இங்கும் இதனை நாம் இரண்டு விதத்தில் பொருள் கொள்ளலாம். முதலாவது அகச்சிறை, இரண்டாவது புறச்சிறை. இரண்டுமே மனிதரை கொல்லும் ஆயுதங்கள்தாம். ஆக இந்த இரண்டிலும் சிறைப்பட்டவர்களை ஆண்டவர் விடுவிக்கின்றார் என்கின்றார் தாவீது. ஆனாலும் இன்றைய உலகில் அகவிடுதலையை காட்டிலும் புறவிடுதலைதான் மிகவும் அவசியமாகிறது. சிறப்பாக இந்த யூபிலி ஆண்டில் அனைத்து நாட்டின் அரசுகளும் சிறை கைதிகளுக்கு மன்னிப்பு வழங்கி அவர்களை விடுதலை செய்து அவர்களுக்கு புதுவாழ்வு வழங்க வேண்டும் என்று விண்ணப்பித்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். அவரின் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு சில நாடுகள் அதனை நடைமுறைப்படுத்தியுள்ளன. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு கியூபா. இந்நாடு ஏறக்குறைய 500க்கும் மேற்பட்ட சிறை கைதிகளை விடுவித்துள்ளது. அன்பர்களே, இந்த இரண்டு விதமான சிறைகளையும் மனதளவிலும் உடல் அளவிலும் அனுபவித்தவர் நமது தாவீது அரசர். அதனை தொடர்ந்து கூறும் தாவீது, அவருக்கு எதிராக கிளம்புவோர் வறண்ட நிலத்தில் வாழ்வர் என்று உரைக்கின்றார். அப்படியென்றால் இதன் பொருள் என்ன? திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் தனித்திருப்போருக்கு உறைவிடம் அமைத்து தருபவராகவும் சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்பவராகவும் இருக்கின்ற கடவுளின் செயல்களுக்கு எதிராக செயல்படுவோரை கடவுள் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார். அதாவது துயர் நிறைந்த வாழ்வுக்கு அனுப்பிவிடுவார் என்பதைத்தான் அவர் இவ்வாறு எடுத்துக்காட்டுகின்றார்.
அதே வேளையில் தாவீது அரசர் இந்த நால்வகையான மனிதருக்கும் கடவுளின் வழியில் நற்காரியங்கள் செய்திருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அப்படியென்றால் அவரது சொற்களும் செயல்களும் எப்போதும் ஒன்றிணைந்தே சென்றிருக்கின்றன என்பதும் தெளிவாகிறது. ஆகவே அன்பு நிறைந்தவர்களே, நாமும் நமது அன்றாட வாழ்வில் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும், கணவரை இழந்த கைம்பெண்களுக்கு காப்பாளராகவும், தனித்திருப்போருக்கு உறைவிடம் அமைத்து தருபவராகவும், சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்பவராகவும் விளங்கிடுவோம். இவ்வருளுக்காக இந்நாளில் இறைவனிடம் மன்றாடுவோம்.
தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன்னை நெருங்காது. தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன்னை நெருங்காது. செல்லும் இடமெல்லாம் தூதர்கள் காத்திடுவார். ஆண்டவரே என் புகலிடம், ஆண்டவரே என் அடைக்கலம், உன்னதமானவரே நீரே என் பாதுகாப்பு.
கடவுள் திக்கற்ற பிள்ளைகளின் தந்தை என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். அமைதி மற்றும் ஆயுத களைவுக்கான தன் அழைப்பை மீண்டும் ஒருமுறை விடுப்பதாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இத்தாலிய பத்திரிகை ஒன்றிற்கு அனுப்பியுள்ள செய்தியில் கூறியுள்ளார். திருத்தந்தை விரைவில் உடல்நலம் பெற வாழ்த்து தெரிவித்து இத்தாலியின் கொரியரே தெல்லா சேரா என்ற தினத்தாளின் முதன்மை ஆசிரியர் லுச்சானோ ஃபொந்தானோ என்பவர் அனுப்பியுள்ள செய்திக்கு பதில் வழங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அமைதி மற்றும் ஆயுத களைவுக்கான தன் அழைப்புக்கு மீண்டும் முக்கியத்துவம் கொடுத்து வெளியிடுமாறு கேட்டுள்ளார். போர் என்பது முட்டாள்தனமானது என ஏற்கனவே கூறியதையே மீண்டும் வலியுறுத்த விரும்புவதாக தன் செய்தியில் கூறும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், எது வாழ்வை கொணரும் எது வாழ்வை கொல்லும் என்ற உண்மையை நாம் அறிந்துள்ளதால் நாம் தனியாகவோ அல்லது சமூகமாகவோ எடுக்கும் பாதை குறித்த கேள்வி எழுப்பும் வல்லமை மக்களுக்கு உள்ளது என மேலும் கூறியுள்ளார்.
வார்த்தைகளுக்கு இருக்கும் வல்லமை குறித்தும் தன் செய்தியில் குறிப்பிடும் திருத்தந்தை, வார்த்தைகள் என்பவை மனிதகுலத்தின் சூழலை வடிவமைப்பவை மற்றும் அவை இணைக்கவும் பிரிக்கவும் வல்ல ஆற்றல் பெற்றவை. எனவே முதலில் வார்த்தைகளிலிருந்தும் நம் மனங்களிலிருந்தும் பின்னர் உலகிலிருந்தும் ஆயுதக் களைவை செயல்படுத்த வேண்டும் என விண்ணப்பித்துள்ளார். ரோம் நகர் ஜெமல்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் திருத்தந்தையின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் சிறிதளவு முன்னேற்றம் காணப்பட்டு வருவதாகவும் திருப்பீட தகவல் தொடர்புத்துறையின் அறிக்கை தெரிவிக்கின்றது. மார்ச் 17 திங்கள் மாலையில் திருத்தந்தையின் உடல்நிலை குறித்து திருப்பீட தகவல் தொடர்புத்துறை வெளியிட்ட வழக்கமான அறிக்கையில், ஆக்சிஜன் வழங்கும் சிகிச்சை முறை வழங்கப்படுவது தற்போது குறைக்கப்பட்டுள்ளதாகவும் கையில் ஏற்பட்ட வீக்கம் குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றது. திருத்தந்தைக்கு மூக்கு வழியாக வழங்கப்பட்டு வந்த ஆக்சிஜன் சிகிச்சை முறை தற்போது அவ்வப்போது மட்டுமே வழங்கப்பட்டு வருவதாகவும் பல வேளைகளில் அவர் ஆக்சிஜன் சிகிச்சை முறையின் உதவியின்றி சுவாசித்து வருவதாகவும் இரவில் மட்டுமே செயற்கை ஆக்சிஜன் வழங்கும் முறை பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் திருப்பிடத்தின் மருத்துவ அறிக்கை தெரிவிக்கின்றது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே மனம் திறந்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று நீதியான நிலைத்த அமைதி இடம்பெற வேண்டும் என அழைப்பு விடுத்தார் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின். உலகில் ஆயுத களைவு இடம்பெற வேண்டும் என இத்தாலிய தினத்தாளுக்கு திருத்தந்தை அனுப்பிய செய்தி குறித்து பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த திருப்பீடச் செயலர், அகில உலக அளவில் குறிப்பாக ஐரோப்பாவில் தற்போது மீண்டும் ஆயுதம் ஏந்தும் ஒரு போக்கு எழும்பி வருவது குறித்து ஆழ்ந்த கவலையை வெளியிட்டார். ரமதான் மேஜை இஃப்தார் என்ற தலைப்பில் வத்திக்கானிற்கான மொரோக்கோ நாட்டு தூதரகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் பத்திரிகையாளர்களை சந்தித்த திருப்பீடச் செயலர் கர்தினால் பரோலின் அவர்கள் ஆயுத களைவுக்கான அழைப்பை முதல் உலகப் போர் காலத்திலிருந்தே திருப்பீடம் முன்வைத்து வருகின்றது என எடுத்துரைத்தார். ஆயுதம் தாங்குவதற்கான ஐரோப்பாவின் ஆண்மை போக்கு குறித்து திருப்பீடம் கவலை கொண்டு வருகின்றது என்ற கர்தினால் பரோலின் அவர்கள், ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையேயான அமைதி பேச்சுவார்த்தைகள் எவ்வித முன் நிபந்தனையுமின்றி இடம்பெற வேண்டும் என்ற அழைப்பையும் முன்வைத்தார். இயேசு வாழ்ந்த புனித பூமி பகுதிக்கென ஒவ்வொரு ஆண்டும் தவக்காலத்தில் புனித வெள்ளிக்கிழமையன்று திரட்டப்படும் நிதிக்கு தாராள மனதுடன் வழங்குமாறு கத்தோலிக்கர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார் கர்தினால் கிளவுதியோ குகரோத்தி. கீழை வழிபாட்டு முறைகளுக்கான திருப்பிடத்துறையின் தலைவர் கர்தினால் குகரோத்தி அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், இயேசுவின் உயிர்ப்பு விழாவுக்காக நாம் ஆன்மீக முறையில் தம்மையே தயாரித்து வரும் இவ்வேளையில் விசுவாசத்திற்கும் பிறர் அன்பிற்கும் இடையேயான உயிர் துடிப்பான தொடர்பை புரிந்து கொள்ள வேண்டும் என அதில் கூறியுள்ளார். மார்ச் 17 திங்கட்கிழமை அன்று உலகின் அனைத்து ஆயர்களுக்கும் இந்த புனித வெள்ளி நிதி திரட்டல் குறித்து கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள கர்தினால் குகரோத்தி அவர்கள், துன்புறும் மக்களின் அழுகுரல்களுக்கு செவிமடுத்து தாராள நிதியை வழங்க விசுவாசிகளை தூண்டுமாறு திருத்தந்தையின் பெயரால் ஆயர்களை விண்ணப்பிப்பதாக அதில் கூறியுள்ளார்.
சுற்றுச்சூழல் நெருக்கடியை சந்தித்து வரும் ஆசியாவில் வருங்கால தலைமுறையினரை மனதில் கொண்டவர்களாக இவ்வுலகை காப்பாற்ற ஆசிய தல திரு அவை முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார் இந்திய கர்தினால் பிலிப் நேரி ஃபெராவோ. FABC என்ற ஆசிய ஆயர் பேரவைகள் கூட்டமைப்பின் தலைவர் கர்தினால் ஃபெராவோ அவர்கள் ஆசிய ஆயர் பேரவைகளுக்கு விடுத்துள்ள அழைப்பில் வருங்கால தலைமுறையினருக்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமைகளை மனதில் கொண்டு மன உறுதியுடனும் கொள்கை பிடிப்புடனும் எழுந்து நிற்க வேண்டிய நேரம் வந்துள்ளது என அதில் குறிப்பிட்டுள்ளார். பழங்குடியின மக்கள் இடம் பெற வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது குறித்தும் கர்தினால் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. நன்றி, வணக்கம்.